ஒன்பதிலே அறிஞர் அண்ணா அவர்கள் பெரியாரிடமிருந்து வெளியே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கினார். அதற்கு பிறகு வெளியே வந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கினார்கள். இதுதான் திராவிடத்தின் வரலாறு. சில பேர் திமுக அண்ணா திமுகவை குறை கூற வேண்டும் என்பதற்காக திராவிடத்தையே குறை கூறுபவர்கள் இருக்கிறார். பெரியாரையே இகழ்ந்து பேசுபவர்கள் கூட தமிழ்நாட்டில் ஓரிருவர் தென்படுகிறார். அவர்களெல்லாம் மதிக்கத்தக்கவர்கள் அல்ல. அவர்கள் ஆரிய பாரம்பரியத்தின் கைக்கூலிகள். அவர்களெல்லாம் தமிழ்நாடு வெறுத்து ஒதுக்க வேண்டும். தந்தை பெரியாரோடு உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் தமிழனுக்கென்ற ஒரு மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்தவர் தந்தை பெரியார் தான். அவர் துவக்கிய இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படியே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே அவர் துவங்கினார்கள். இன்றைக்கு செய்தியை பார்த்தீர்களானால் மராட்டிய மாநிலத்திலே பிரிந்திருக்கின்ற ரெண்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்தியை எதிர்ப்போம் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் பெரியார் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவரை இழிவாக பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பெரியார் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நமக்காக வாழ்ந்தார். அது மட்டுமல்ல, இந்த மூட பழக்க வழக்கங்களுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார். நாங்கள் ஏற்கனவே தமிழ் இயக்கத்திலே தீர்மானம் போட்டு அரசுக்கு கொடுத்திருக்கிறோம். மராட்டிய மாநிலத்திலும் கர்நாடக மாநிலத்திலும் மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் பெரியார் பிறந்த மண்ணில் இதுவரை அது நிறைவேற்றப்படவில்லை. அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று இப்பொழுது இருக்கின்ற தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், நமக்கு முன்னாலே அவர்களெல்லாம் பெரிய புரட்சிவாதிகள் கூட அதிகம் கிடையாது, ஓரிருவர் தான் இருந்திருக்கிறார். ஆனால் அந்த அரசுகள் சட்டத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டே மராட்டிய மாநிலத்தில் வந்துவிட்டது. ஒரு நான்கைந்து ஆண்டுகள் கழித்து கர்நாடகத்தில் வந்தது. நிறைவேற்றியது காங்கிரஸ் கட்சி, அமுல்படுத்தியது பிஜேபி. எது? கர்நாடக மாநிலத்தில். அந்த சட்டத்தை நீங்கள் பார்த்தால் தெரியும் எதை எதை தடை செய்தார்கள்.
ஒன்று, அங்கெல்லாம் ஐயருங்க சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு போனால் அந்த இலை இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு அது மேலே படுத்து உருள்வாங்க. நம்ம ஊர் இந்த கோயிலை சுற்றி வர்றாங்கல்ல, அங்க பிரதட்சணம், அது மாதிரி அப்படி பண்ணால் மோட்சம் கிடைக்கும்னு சொல்லி அதை தடை செய்தார். தாழ் போட்டுக் கொள்வதை தடை செய்தார். முதுகிலே அலகு குத்தி தேர் இழுப்பதை தடை செய்திருக்கிறார். இப்படி நம்ம ஊர்ல இன்றைக்கு அதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் தலையில தேங்காய் உடைக்கிறது தமிழ்நாட்டில் நடக்குது. இதை விட ஒரு மூடத்தனம் என்ன இருக்க முடியும்? நாம் இன்னும் அவைகளெல்லாம் சகித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்னும் நாக்கில் அலகு குத்துபவர்கள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிறார். பெண்களை கொண்டு போய் நிர்வாணமாக உட்கார வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை செய்வதற்கும் தயாராக கொஞ்சம் பேர் இருக்கிறார். இதையெல்லாம் அந்த சட்டங்கள் தடை செய்திருக்கின்றன. அதை தமிழ்நாட்டிலேயும் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கார்ல் மார்க்ஸ் அவர்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. பெரியவர் ஆனைமுத்து தான் தமிழ்நாட்டில் அதிகமாக கம்யூனிஸ்டுகளுக்கு அடுத்து அவர் தான் பேசியவர். உங்களுக்கு அவரை நீங்கள் படித்திருக்க வேண்டும். அவர் எவ்வாறு அலைக்கழிக்கப்பட்டார் கார்ல் மார்க்ஸ் என்று. அவர் பிறந்தது ஜெர்மனி நாட்டில். ஜெர்மனியில் அவரை வெளியேற்றி விட்டார். அவர் புரட்சிகரமான கருத்துக்களை எல்லாம் பேசுகிறார் சொல்லி. அவர் பிரான்ஸ் நாட்டுக்கு போனார், அங்கே இருந்து வெளியேற்றப்பட்டார். கடைசியில அவர் போய் சேர்ந்த இடம் பிரசல்ஸ், பெல்ஜியம். அந்த பெல்ஜியத்திலே தான் விரட்டப்பட்டவர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்திருந்தார்கள். சோசியலிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள், நாத்திகர்கள் எல்லோரும் விரட்டப்பட்டு அங்கே தான் இருந்தார்கள். அவர் கடைசியாக இறந்த போது அவரை புதைக்கின்ற இடம் எது என்று கேட்டால், நாத்திகர்களுக்கென்று தனியாக இடத்தை ஒதுக்கி அந்த இடத்திலே தான் புதைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அங்கேதான் கார்ல் மார்க்ஸ் புதைக்கப்பட்டார். அறுபத்தி நாலாம் தன்னுடைய அறுபத்தி நாலாம் வயதில். மொத்தம் இருபது பேர் இருபத்தஞ்சு பேரை தான் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டார்கள் என்று செய்தி சொல்கிறது, வரலாறு சொல்கிறது. ஆக அவ்வளவு வாழ்க்கையில கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய கொள்கையிலே உறுதியாக இருந்து தாஸ் கேபிட்டல் என்ற நூலை எழுதி உலகம் முழுவதும் கம்யூனிஸ்டுக்கு என்ற இயக்கத்தை துவக்கியவர். அதற்கு காரணமாக இருந்தவர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள். அது பல நாடுகளிலே பரவியது. இந்தியாவிலே மட்டும் முதல்ல ஆந்திர பகுதியிலே ஒரு போராட்டமே நடைபெற்றது. இங்கேயும் கம்யூனிஸ்டுகள் அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழிலிருந்து ஐம்பத்தொன்று வரை நடந்தது. இதெல்லாம் படித்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பிறகு அரசு அவர்களை இராணுவத்தை வைத்து அடக்கிவிட்டார்கள். அதோடு அவர்கள் நாங்கள் மக்களாட்சிக்கு மாறிவிடுகிறோம் என்று சொல்லி முதன் முதலாக தேர்தலில் போட்டி போட்டு உலகத்திலேயே கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்தது இந்தியாவிலே, கேரளாவிலே தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இ எம் எஸ் நம்பூதிரிபாட் அவர்கள் முதலமைச்சரானார். ஆனால் பெரிய ஜனநாயகவாதியான பண்டித நேருவே அவர்களை ஒரு ஒன்றரை ஆண்டு காலத்தில் டிஸ்மிஸ் செய்து விட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில். அதற்கு காரணம் அங்கே ஒரு போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்திற்கு நாயர் சர்வீஸ் சொசைட்டி என்றிருந்த மன்னர் பத்மநாபன் தலைமை தாங்கி பின்னாலே எல்லா கட்சியும் அதில் சேர்ந்து கொண்டார்கள். காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்து கொண்டது. அன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக இருந்தவர் பண்டித நேருடைய மகள் இந்திரா காந்தி. அவர்தான் தன்னுடைய தந்தையை வற்புறுத்தி அந்த அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்ய வைத்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. அது நடந்ததும் இந்தியாவிலே தான். முதன் முதலாக இது புரட்சி இல்லாமல் ஆட்சியை கைப்பற்றியது கம்யூனிஸ்டுகள் நம்முடைய நாட்டில். அது டிஸ்மிஸ் செய்யப்பட்டது நம்முடைய நாட்டில் தான். இது நான் குறிப்பிடுவதற்கு காரணம், இந்த ரெண்டு பெரும் அறிஞர்களை, போராட்டக்காரர்களை ஒன்று சேர்த்து அதை ஒரு இயக்கமாகவே மாற்றி மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி என்ற பெயராலே தன்னுடைய கருத்துக்களை நாடு முழுவதும் பரப்பி வந்தவர். இன்னும் ஒரு நான்கு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கலாம். இந்த ஆண்டு அவருடைய நூற்றாண்டையே மிகச்சிறப்பாக கொண்டாடி இருக்கலாம். நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலே மறைந்து விட்டார்கள். ஆனால் என்றைக்கும் நம்மோடு ஆனைமுத்து வாழ்ந்து கொண்டிருப்பார். அவருடைய கொள்கைகள் என்றும் நம்மோடு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்தியாவுடைய வளர்ச்சியை பற்றி எல்லோரும் பேசுகிறார். இது வளர்கிறது என்பதிலே சந்தேகமில்லை. வளர்கின்ற வேகம் குறைவாக இருந்தாலும் வளர்ச்சி இருக்கிறது. இந்தியாவுடைய ஐந்தா உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய இடத்துல நாம் இருக்கின்றோம். டோட்டல் ஜிடிபி என்று பார்த்தோமானால் ஐந்தாவது இடம். முதல்ல அமெரிக்கா, ரெண்டாவது சீனா, மூணாவது ஜெர்மனி, நாலாவது ஜப்பான், நாம் ஐந்தாவது இடத்துல இருக்கிறோம். அது ஒட்டுமொத்த உற்பத்தியை பொறுத்த மட்டும் ஆங்கிலத்தில் ஜிடிபி என்று சொல்கிறோம். ஆனால் தனிநபர் வருமானம் என்று பார்த்தோமானால் நாம் நூற்றி நாற்பத்தோராவது இடத்துல இருக்கிறோம் உலக நாடுகள். மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள். அதற்கு காரணம் அந்த ஒட்டுமொத்த உற்பத்தி வந்து எல்லோருக்கும் போய் சேரவில்லை. ஒரு சில பேருக்கு அது போய்விடுகிறது. பணக்காரருடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. ரெண்டாயிரம் கிபி ரெண்டாயிரம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த நாட்டிலே இருந்து பில்லியனர்கள் என்று சொல்வார். உங்களுக்கு தெரியும், லட்ச ரூபா வச்சிருந்தா லட்சாதிபதி. அவனே ஒரு கோடி சேர்த்தா கோட்டீஸ்வரன் ஆக்கிறான், கடவுளாக்கிறான்.
அதே மாதிரி ஒன் பில்லியன் டாலர் என்பது எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. ஒருவர் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி வைத்திருந்தால் அவரை பில்லியனர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம். அவர்கள் ஒன்பது பேர் தான் ரெண்டாயிரத்தில் இந்தியாவிலே இருந்தார். இந்தியாவுடைய வளர்ச்சி என்ன என்று கேட்டால் அதனுடைய எண்ணிக்கை இப்போது இருநூற்றி ஐந்தாக மாறியிருக்கிறது. வெறும் ஒன்பதாக இருந்த பில்லியனர் எண்ணிக்கை, பெரும் பணக்காரர்கள் எண்ணிக்கை இரண்டாயிரம் இருநூற்றி ஐந்தாக மாறியிருக்கிறது. அது பெரிய வளர்ச்சி தான் நாட்டுக்கு. இதுதான் நம்முடைய வளர்ச்சி என்று சொல்ல முடியாது. இது சரியான சரியான பாதையில் நாம் போகவில்லை. ஆக பொருளாதாரத்தில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அதைத்தான் பெரியவர் ஆனைமுத்து அவர்கள் சொன்னார்கள். கார்ல் மார்க்ஸ் சொன்னதை இங்கேயும் கொண்டு வர வேண்டும். ஏழை மக்களுக்கு, பாட்டாளி மக்களுக்கு அது போய் சேர வேண்டும். ஏழை மக்களுக்கு இது போய் சேர வேண்டும். ஆனால் ஒரு சிலருக்கு அது போய் சேர்ந்து விடுகிறது. அமெரிக்காவை விட பொருளாதார ஏற்றத்தாழ்வு இந்தியாவில் அதிகம். அது உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், இந்த மக்கள் தொகையில மேலே இருக்கிற ஒரு சதவிகித மக்கள் அமெரிக்காவில் முப்பத்தேழு சதவிகித சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். The top one percent own thirty-seven percent wealth of the country அமெரிக்காவில். ஆனால் அதே ஒரு சதவீதம் இந்தியாவிலே ஐம்பத்தெட்டு சதவீத சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவையே நாம் தோற்கடித்து விட்டோம். பொருளாதார ஏற்றத்தாழ்வு ஏற்கனவே சமுதாய ஏற்றத்தாழ்வு தாங்க முடியாமல் இருக்கிறது. நாலு ஜாதியாக ஆரம்பித்தது இப்போது இருபத்தையாயிரம் ஜாதிகள் ஆகிவிட்டன. இதை எவ்வாறு நாம் சமாளிக்கப் போகிறோம் என்று தெரியவில்லை. அதை பற்றி நிறைய ஆனைமுத்து ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆக பொருளாதாரத்திலும் இது நடைபெற வேண்டுமா? இதை எப்படி மாற்றப் போகிறோம்? இதை மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி மக்களிடத்தில் பேசி என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழியக்கம் அதற்காக சில யோசனைகளை சொல்வதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆக நாம் அரசியல்லையும் மாற்றம் கொண்டு வர வேண்டும், சமுதாயத்திலே மாற்றம் கொண்டு வர வேண்டும், நல்ல நிர்வாகத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது மக்களுடைய விழிப்புணர்ச்சி. மக்களுடைய விழிப்புணர்ச்சி எப்போ வரும் என்றால் கல்வி என்றால் தான் வரும். அது வெறும் பள்ளிக்கல்வி மட்டும் போதாது, உயர்கல்வியும் நம்முடைய மக்களுக்கு கிடைக்க வேண்டும். உயர்கல்வியிலே நாம் மிகவும் பின்தங்கிய நாடாக இருக்கிறோம். ஆங்கிலத்தில் ஜிஇஆர் என்று சொல்வார், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி மூன்று வயது வரை இருப்பவர்கள் உயர்கல்வி பெற தகுதி பெற்றவர்கள் என்று பெயர். அப்படிப்பட்டவர்களிலே இருபத்தெட்டு சதவீதம் பேருக்குத்தான் இந்தியாவிலே உயர்கல்வி கிடைக்கிறது. தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது ஒரு ஐம்பது சதவீதம், கேரளா நமக்கு அடுத்து ஒரு நாற்பது சதவீதம். ஆனால் நம்முடைய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், பழைய வடார்காடு, தென்னார்காடு, தருமபுரி போன்றவை அதிலே பின்தங்கியவை.
எப்படி இந்தியாவுக்கு பீகார் யூபி இருக்கிறதோ அது மாதிரி தான் நாமும் வடார்காடு, தென்னார்காடு, தருமபுரி இவைகளை மாற்ற வேண்டுமானால் கல்வியால் தான் முடியும். அதனால் தான் இங்கே திரு குப்பன் அவர்கள் சொன்னது போல இரண்டு செய்து செய்து கொண்டிருக்கிறோம். ஒன்று, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அவர் சொன்ன இந்த ஏழை மாணவர்களை ஊக்குவிப்பது. இன்னொன்று, அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை என்ற ஒன்றை ஏற்படுத்தி, அது பொதுவான அறக்கட்டளை, நான் அதற்கு தலைவராக இருக்கிறேன். இந்த பழைய வடார்காடு மாவட்டம் இன்றைக்கு நான்காக பிரிக்கப்பட்டிருக்கிறது. வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை என்று. இந்த ஒரு முன்மாதிரியாக இந்த மாவட்டத்தை ஆக்க வேண்டும் என்பதற்காக எழுநூற்றி எண்பத்தெட்டு மாவட்டங்கள் இந்தியாவில் இருக்கின்றன. அதில் முதல் மாவட்டமாக நாம் தான் வர வேண்டும் கல்வியில் என்று சொல்லி இதை துவக்கி இதுவரை பத்தாயிரம் பேருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கியிருக்கிறோம். அதிலே மூன்றிலே இரண்டு பங்கு பெண்கள், மாணவிகள். அது மட்டுமல்ல, அறுபத்தெட்டு சதவீதம் முதல் தலைமுறையினர் கல்லூரிக்கு செல்பவர், உயர்கல்விக்கு செல்பவர். இது மாறி அவ்வளவும் பேரும் படித்துவிட்டால் ஏழைகளே இல்லாத முதல் மாவட்டமாக இந்த மாவட்டம் வந்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதில் எல்லோரும் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு பல கோடிகளோ லட்சங்களோ தேவையில்லை. எங்களுடைய ஆசிரியர்கள் ஆண்டுதோறும் ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்கிறார், ஒரு நாள் ஊதியம். அந்த ஒரு நாள் ஊதியமே போன ஆண்டு தொண்ணூற்றி நாலு லட்சம் ரூபாய் வந்தது. என்னுடைய பிறந்த நாளில் கொடுத்தாலும் நான் அப்படியே அந்த அறக்கட்டளை கொடுத்து விட்டேன். அதுபோக கொஞ்சம் வெளியிலேயே வசூல் செய்து கொடுக்கிறோம். எல்லோரும் இதில் பங்கேற்றால் ஏழைகள் அவ்வளவு பேரையும் படித்து வைக்க முடியும். நிச்சயமாக நாம் ஒரு முன்மாதிரி மாவட்டமாக மாற்ற முடியும். இந்த மாவட்டம் அல்ல, பல மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். எங்கெங்கே வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் கல்விக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பாரதியார் கடவுள் நம்பிக்கை உள்ளவர் தான். ஆனால் அவர் என்ன சொன்னார்? அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அங்கு யாவினும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று சொன்னார்கள். இந்த சத்திரம் கட்டுறது, கோயில் கட்டுறது, ஒரு ஏழைக்கு கல்வியை கொடுங்க, அது புண்ணியத்தை கொடுக்கும் என்று சொன்னார். அதை நான் நினைவுபடுத்தி நம்முடைய மக்கள் அதில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டு அருமையான வாய்ப்பை தந்த நம்முடைய நிர்வாகிகள் அவ்வளவு பேருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம்.
காப்பாளர் ஆகிய மாண்புமிகு அருமை தோழர் சடகோபன் அவர்களை உரையாற்றுமாறு அழைக்கிறேன்.
வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அரங்கம், ஒரு விழா. பெரியாரியல் ஆய்வறிஞர், மார்க்சிய ஆய்வறிஞரும் கூட தோழர் வே வே ஆனைமுத்து அவர்களுடைய நூற்றாண்டு விழா. இது அந்த விழா பல அறிஞர் பெருமக்கள் பங்கேற்கிற விழாவாக இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை தோழர் மு. சாமிநாதன் அவர்களே, வரவேற்புரை நல்கிய சி. சிறப்பு சங்கர் அவர்களே, மற்றும் இங்கு சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கிற தோழர் ஆர் எஸ் ஆர் வல்லவன் மற்றும் ஆ. சிங்கராயர் மற்றும் இருக்கின்ற மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கு நாம் அறிஞர் வே. ஆனைமுத்து அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தொண்ணூற்றி ஆறு ஆண்டு காலம் வாழ்ந்து இந்த மக்களிடையே பெரியாரையும் மார்க்சியத்தையும் கொண்டு சென்ற ஒரு பேரறிஞர். பெரியாரத்தை அவரை வாழ்நாள் முழுக்க முழுவதும் தன்னுள்ளே ஏற்றுக்கொண்டு அதற்காக அரும்பாடுபட்டவர். அவருடைய உழைப்பு, அந்த பே பேருழைப்பு நமக்கு இன்றைக்கு பல சட்டங்களாக நமக்கு நாம் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. அந்த சட்டங்களே தமிழ்நாட்டிலே பிறந்த ஐயா ஆனைமுத்து அவர்கள் வடநாடு முழுவதும் சென்று அங்கெல்லாம் சுற்றி சுழன்று அங்கே இருக்கின்ற ஒத்த கருத்துடைய நம்முடைய சமூக நீதி சார்புடைய அத்தனை பேரையும் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டி அங்கே ஒரு சமூக நீதி அரங்கத்தை உருவாக்கினார்கள். ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே நம்முடைய பெரியாரியல் சிந்தனை, பெரியார் ஈவேரா சிந்தனைகள் என்கிற மூன்று தொகுப்பை ஒரு அரும்பாடுபட்டு அவர்கள் அதை தொகுத்து வெளியிட்டார்கள். அந்த தொகுப்பு எழுபத்தி நாலிலே அது வேலை தொடங்கினாலும் கூட எழுபத்தி ஆறிலே சற்று தடங்கள் ஏற்பட்டது. திருச்சியிலே அவர் நிறுவி நிறுவி நடத்தி வந்த அந்த சிந்தனையாளர் என்கிற இதழ் இதழும் அதே போல அச்சகமும் பெரும் மழையாலே அந்த நேரத்தில் எழுபத்தி ஏழிலே அது பெரும் நட்டத்துக்கு உள்ளானது. அந்த நேரத்திலே ஈவேரா சிந்தனைகள் என்கிற அந்த மூன்று தொகுப்பை வெளியிடும் அறிவிப்பை அறிவித்து விட்டார்கள். அதற்காக நம்முடைய அந்த பதிப்பகத்துறையிலேயே அது ஒரு புதிய புரட்சியை செய்தவர் நம்முடைய ஐயா ஆனைமுத்து அவர்கள். எந்த நூல் வெளியிட்டாலும் கூட அந்த நூலை முன் வெளியீட்டு திட்டமாக பகுதி பகுதியாக பணத்தை திரட்டி அவர்களுக்கு முழு தொகைக்கு புத்தகங்களை அளிக்கிற நல்ல ஒரு திட்டத்தை ஐயா அவர்கள் எப்போதுமே செய்வார்கள். அந்த திட்டத்தின் அடிப்படையிலே பெரியார் ஈவேரா சிந்தனைகளை அவர் அறிவித்தார்கள். அதிலே நான் ஒரு ஐநூறு ரூபாய் என்று ஒரு மொத்தம் அது எழுநூற்றம்பது ரூபாய் முன் வெளியீட்டு திட்டம் என்கிற அளவிலே ஐநூறு ரூபாய் கட்டினால் போதும் என்கிற அளவிலே நான் அதை செலுத்தினேன். எழுபத்தி ஆறிலே பெரு பெருமழையாலே பதிப்பித்த அத்தனையும் வீணாகி போனது. ஆனால் எழுபத்தி ஏழிலே உடனடியாக பதிப்பித்து அந்த இதழ்களை மூன்று தொகுதிகளை என்னுடைய நான் வாழ்கிற குடியிடத்திலேயே, அப்போது நான் பெட்டிக்கடை வைத்திருந்தேன். அந்த பெட்டிக்கடையிலே எடுத்து வந்து உங்களுக்கு நான் தவறு தருவதற்கு தவறிவிட்டது, தவறுதலாக கொஞ்சம் தாமதமாகிவிட்டது, போல் மன்னித்தருள்க என்று கூறி அந்த இதழை எனக்கு அந்த பெட்டிக்கடையை தந்தார்கள். அந்த அவருடைய அந்த பேருள்ளத்தை பார்த்து நான் மிகவும் நெகிழ்ந்து போனேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல அந்த மனிதர் எந்த விதத்திலும் ஒரு சொல் தவறக்கூடாது என்பதிலே அவருடைய அந்த உழைப்பு, பேருழைப்பு, அந்த மாமனிதருடைய நூற்றாண்டு விழாவை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். அங்கே வடநாட்டிலே அவர் செய்த செய்த சாதனை என்பது வரலாற்று சாதனை. அங்கே கற்பூரி தாகூர் சாதுவானாலும் நம்முடைய அங்கே இருக்கின்ற அத்தனை லோகங்களுடைய நம்முடைய சமூக நீதி போராளிகள் அத்தனை பேருமே ஒன்று திரட்டி, இந்திய இருந்த காணி காஞ்சிராம் போன்றவர்கள், கற்பூரி தாகர், அதே போல் பீகாரில் இருக்கிற, யூபியில் இருக்கிற அத்தனை பேரையும் ஒன்று திரட்டி அங்கே அந்த சமூக நீதி ஒரு களத்தை அமைத்த பெருமை நம்முடைய ஐயா அவர்களுக்கு சேரும். அப்படிப்பட்ட பேருழைப்பை நல்கிய அந்த பெருமகன் தொண்ணூற்றி ஆறு வயது வயது வரையிலும் வாழ்ந்து நம்முடைய வாழ்ந்து பெரியார் என்பது என்று சொன்னால் இதுதான், பெரியார் இதற்காகத்தான் வாழ் வாழ்நாள் முழுக்க உழைத்தார் என்று அந்த பெரியாரியலை பரப்புகிற வேலையிலே தன்னுடைய உயிர் ஈந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே பெரிய மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை இயக்கம் மிக சிறப்பானதொரு இயக்கமாக வேலூர் மாவட்டத்திலே அருமை நண்பர் நம்முடைய தோழர் ச குப்பன், இன்னும் நம் சங்கர் போன்ற அருமை அந்த பெருமக்கள் நண்பர்கள் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு காலமாக இந்த தோழர்கள் நண்பர்கள் ஒரே அந்த கருஞ்சட்டை குடும்பத்திலே ஒன்றாக பழகி கொண்டிருக்கிறோம். இந்த நண்பர் தோழர்கள் நடத்துகிற இந்த விழாவிற்கு என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.